தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுகள் நேற்றுடன் நிறைவடைந்தன. கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி தொடங்கிய பொதுத் தேர்வுகள் ஒரு மாத காலத்திற்கு பின்னர் நேற்று நிறைவு பெற்றன. தமிழகம் முழுவதும் சுமார் ஒன்பது லட்சம் பேர் தேர்வை எழுதினர். தேர்வை எழுதிவிட்டு வெளியே வந்த மாணவ மாணவிகள் பள்ளி வளாகத்தில் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்தும் ஒருவர் மீது ஒருவர் பேனா மைகளை தெளித்தும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
Very good, very good.
Twelfth படிக்கிறோம். என் பேர் யாஸ்மின். ரொம்ப எக்ஸாம் எல்லாம் ஈஸியாக இருந்துச்சு. இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். மறுபடியும் இந்த லைஃப் எல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணுறோம். I miss you my friends.
Last day ரொம்ப ஃபீல் பண்ணுறோம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விட்டு போகிறாங்க. இனிமேல் பார்க்கவும் முடியாது. பார்க்கணுன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஃபோன் பண்ணி தான் பேசணும், இல்லைன்னா வீடியோ கால் தான் பண்ணணும். ரொம்ப மிஸ் பண்ணுவேன். I love you Sathi.